பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது.
இது யாருடைய விரல்? இது தேவனுடைய விரல். மந்திரவாதிகள், மந்திரவாதிகள்னா தந்திரம் உள்ளவர்கள். அவங்களுக்கு இருக்கிற காரியத்தை வைத்து எப்படியாவது ராஜா ஒரு காரியத்தை கேட்டுட்டாருன்னா அதற்கு நோ என்கிற அந்த ஆன்சரை என்ன பண்ண முடியாது, அவங்களால சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு காரியத்தை அவங்க வரவழைத்து, இதோ ராஜா நான் பண்ணிட்டேன் பாருங்க, அவன் செய்கிறானா, இதோ நாமளும் செய்யலாம் என்று சொல்லி மந்திரவாதிகள் அவங்களுக்கு இருக்கிற தந்தனைகளை வைத்து, தந்திரங்களை வைத்து, அவங்களுக்கு இருக்கிற தாளந்தை வைத்து அவங்க என்ன பண்றாங்க, காரியத்தை செய்து காண்பிக்க பாக்குறாங்க. ஆனா இந்த இடத்துல அவங்க எவ்வளவோ வசனம் சொல்லுது, பிரயத்தனம் பண்ணி அவங்களால முடிந்த பவர், அவங்களால முடிந்த காரியம், எப்படியாவது ராஜா கேட்டுட்டாரு, நம்மளால நோ சொல்ல முடியாது, பிரயத்தனம் பண்ணுகிறார்கள், எப்படியாவது ராஜா கேட்ட காரியத்தை நாம செய்யணும் என்று சொல்லி அவர்கள் தந்திரமாய் இந்த காரியத்தை செய்யலாம் என்று பார்த்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. ஆனா இங்க பாருங்க, ஒரே ஒரு கர்த்தருடைய விரல், அந்த கர்த்தருடைய விரல் வந்து இந்த காரியத்தை செய்த உடனே அவங்களுக்கு என்ன வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. அதான் வசனம் சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அல்லேலூயா. இவர்கள் எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணுகிறார்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்தை வைத்து, மந்திரத்தை வைத்து எப்படியாவது இந்த ராஜா கேட்ட காரியத்தை நாம செய்து கொடுக்கணும் என்று சொல்லி அவங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவங்களால என்ன பண்ண முடியல, செய்து முடிக்க முடியல. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஆண்டவர் கிட்ட, ஆண்டவரே எனக்கு இதை தாங்க, உம்முடைய வல்லமையை தாங்க, உம்முடைய மகிமையை தாங்க, உம்முடைய பவரை தாங்க. நான் சொல்றேன், அவருடைய ஒரு விரலே போதும். ஹல்லேலூயா. அவருடைய ஒரு விரலே சத்ரு பார்த்துட்டு என்ன பண்ணுவான், ஆட்டம் கண்டுடுவான். நேபுகாத் நேசார் ஒரு சொப்பனத்தை பார்த்தாரு, விரல்ல எழுதுகிற ஒரு சொப்பனத்தை பார்த்தாரு. பார்த்த உடனே என்ன ஆயிட்டாரு, பயந்துட்டார், பயந்து போயிட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அதுதான் நாம இந்த நாளிலே பார்க்கிறோம். அவருடைய ஒரு விரலுக்கு இணையாய் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு விரலுடைய பவர், அந்த ஒரு விரலுடைய மகத்துவம் பாருங்க. அந்த பாவியான ஸ்திரீ, அந்த பாவியான ஸ்திரீ இவ பாவம் செய்தாள் என்று நாங்க கையும் களவுமாய் பிடித்துட்டோம் ஆண்டவரே என்று சொல்லி அவர்களுக்கு முன்பதாக ஒரு விரல் நீட்டப்பட்டது. ஹல்லேலூயா. அவளுக்கு முன்பதாக அநேக விரல்கள் நீட்டப்பட்டது. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, அவருடைய விரலை எடுத்துட்டு ஏதோ என்ன பண்றாரு, தரையில எழுதுறாரு. இந்த அவர் தரையில எழுத ஆரம்பிச்ச உடனே எந்தெந்த விரல்லாம் நீட்டப்பட்டதோ அந்த விரல்லாம் அப்படியே என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு.
ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் யார் விரல் நீட்டினாலும் அவர் விரல் நீட்டினார்னா அந்த விரல்லாம் எல்லாம் போயே போயிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. அவர் எனக்காக உதவி செய்வதற்கு ஒரு விரல் போதும். ஹல்லேலூயா. அவர் சீயோனை தேற்றரவு செய்ய, அவர் சீயோனை ஸ்திரப்படுத்த, அவர் சீயோனை பலப்படுத்த ஒரு விரல் போதும். ஹல்லேலூயா. அந்த ஒரு விரல் தான் இன்றைக்கு எனக்காக பிதாவின் இடத்துல ஆண்டவர் அந்த விரலை எனக்கு நேரா காமிச்சு என்ன பண்றாரு? ஆண்டவரே, இங்க பாத்தீங்களா, இந்த இந்த மகனை பாத்தீங்களா, இவனுக்காக மனம் இறங்குங்க என்று சொல்லி அந்த விரல் எனக்காக இப்பொழுது பிதாவின் இடத்துல பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்காக நீட்டப்பட்ட அந்த விரல் எனக்காக சீயோனை தேற்றரவு செய்வேன், நான் சீயோனை ஸ்திரப்படுத்துவேன். ஹல்லேலூயா. எனக்காக ஒரு விரல் நீட்டப்பட்டிருக்கிறதுனா அந்த விரல் எனக்கு உதவி செய்கிறது, அந்த விரல் எனக்கு தேற்றரவு செய்கிறது, அந்த விரல் என்னை ஸ்திரப்படுத்துகிறது.